தான் உங்க புண்ணியம். சோறு போட்டி புண்ணியம் இல்லை, எதுவுமே புண்ணியம் இல்லை. அதான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. 4 தலைமுறை கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தலைமுறை கிடக்குற எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
கடந்த 2 நாட்களாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து மாற்று துணி கூட இல்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆய்வு செய்வதற்காக சென்ற அமைச்சர் பொன்முடி முதல்வர் ஸ்டாலினுக்கு வீடியோ கால் செய்துள்ளார். அப்போது மழையால் பாதிக்கப்பட்ட நபர் அமைச்சர் பொன்முடியிடம் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அமைச்சர் பொன்முடி யோ வாய மூடிய என திட்டியது அங்கு கூடியிருந்தவர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அமைச்சர் பொன்முடியின் இந்த ஆணவ பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக Dmk அமைச்சர்களில் மோஸ்ட் இரிட்டேட்டிங் அமைச்சர் என்றால் அது பொன்முடிதான். காரணம், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மக்கள் கால்களில் விழுந்து வாக்கு பிச்சை எடுத்துவிட்டு தற்போது மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்குவதற்கு கூட இடமில்லை என புலம்புவதை கூட அமைச்சர் பொன்முடியால் கேட்க முடியாமல் தரக்குறைவாக பேசுகிறார் என்றால் தான் ஒரு பெரிய மயிர் என்ற எண்ணம் அமைச்சர் பொன்முடி மனதில் இருப்பதாக நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் 7 சென்டிமீட்டர் மழைப்பதிவான சென்னையை சுற்றி மட்டுமே முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு செய்வது போல போட்டோ ஷூட் செய்து வருகிறார். ஆனால் ஃபெங்கல் புயல் காரணமாக 50 சென்டிமீட்டர் மழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் எட்டி கூட பார்க்கவில்லை என எதிர்த்தரப்புகள் குற்றம் சாட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.